இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல். இந்த வறுவல் வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பர் காம்பினேஷன். செய்யலாமா? ஃபஸ்ட்டு சேனக்கிழங்கை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு கொதிக்கிற தண்ணியில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சேனக்கிழங்கு எல்லாத்தையும் இதோட ஆட் பண்ணிடுங்க. தென் இது கூட நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்க வச்சு ஒரு 70% வேகிற அளவுக்கு நல்லா வேக வச்சுட்டு, அதிகமாக வேக விடாமல் ஒரு 70% மட்டும் வெந்துருச்சுன்னா இப்போ இதை வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் வடிச்சிட்டு தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இப்போ ஒரு இடிக்கல்லில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. தென் இதை நல்லா வந்து ஒரு 90% வந்து நல்லா நுணுக்கிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா இந்த இடிக்கல்லில் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டை வந்து நான் வந்து தோலோடு தான் எடுத்திருக்கேன். அந்த பூண்டையும் இதோடு சேர்த்து நல்லா தட்டி எடுத்துருங்க. தட்டிட்டு இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். தென் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சேனக்கிழங்கை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது மாற்றிட்டு இப்போ இந்த சேனக்கிழங்கு கூட ஆல்ரெடி இதில் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு நார்மல் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க ஜீரகம், மிளகு, பூண்டு அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் இது கூட ஆட் பண்ணியிருக்கிறோம். தென் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி கிழங்கு வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கடாயில் இந்த சேனக்கிழங்கு வறுக்கிறதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுக்கிறேன். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் தான் இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் இதோட ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கு இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒவ்வொரு 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் கலந்து கலந்து கொடுங்க. அப்போ தான் ஈவனாக நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். எல்லா சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ஒரு காரசாரமான கல்யாண வீட்டு ஸ்டைலு சேனக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாம்பார், ரசம், தயிர் சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம Subas time சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.